Om Sairam, Jai Sairam. என் அன்பு செல்லமே, இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில் நீ ஏங்கிய மனம் விரும்பிய ஒன்றை உன் அப்பா உனக்காக தரப்போகின்றேன். இந்த பதிவை நீ கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும் தங்கமே. லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. வருடங்கள் மட்டும் சென்று கொண்டிருக்கையில் நீ நேசித்த உறவுகளை நினைத்து அதே இடத்தில் நின்று கொண்டு தான் இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வீட்டில் உன்னுடைய வாழ்க்கையில் சுப காரியம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ ஏங்கிய ஒன்றை உன்னுடைய கைகளில் நான் சேர்க்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்வு மிக மிக பிரகாசமாகவும் ஜொலிப்பாகவும் இருக்கப் போகின்றது. சகல சௌபாக்கியங்களும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று என் செல்ல பிள்ளையான நீ நன்றாக வாழ்க்கையில் வாழப்போகின்றாய். உன்னுடைய சாய் தேவா உனக்கு முன்னாலும் உனக்கு பின்னாலும் உன்னுடனேயே வருகின்றேன் என்பதை நீ நன்றாக நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. என்னுடைய பெயரை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு சுபமாகவே முடியும். எந்த இடத்தில் உன்னை தாழ்ந்து பேசினார்களோ அந்த இடத்தில் உன்னை உயர்த்தி உன் அப்பா நான் வாழ வைப்பேன். நீ எப்பொழுதும் நீயாகவே இரு தங்கமே. அவர்கள் இதை சொன்னார்கள், அவர்கள் அதை சொன்னார்கள் என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நீயாகவே இருந்து நீயாகவே நன்றாக யோசித்து நீயாகவே செயல்படு. அப்பொழுதுதான் ஒரு நல்ல தீர்க்கமான முடிவை உன்னால் எடுக்க முடியும். நீ ஏங்கிய ஒன்று, நீ விரும்பிய ஒன்று இந்த வெள்ளியில் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்ப்பேன். என் பிள்ளையான நீ என்றும் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும். அதை பார்த்து என் மனம் குளிர வேண்டும். ஓம் சாய்ராம்.